பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குத்தாலம் ஒன்றிய மற்றும் பேரூர் கழக சார்பில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் திறக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றிய மற்றும் பேரூர் கழக சார்பில் மங்கைநல்லூர் கடைவீதியில் மற்றும் குத்தாலம் ரயிலடியில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. மாவட்டம் முழுவதும் கோடை வெப்பம் வாட்டி வதைக்கும் நிலையில் அக்னி நட்சத்திரம் என்னும் கடும் வெயில் தொடங்கியது. கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை காத்துக் கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், குளிர்பானம் உள்ளிட்டவைகளை மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குத்தாலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் இளங்கோவன், மகேந்திரவர்மன், குத்தாலம் பேரூர் கழக செயலாளர் எம் சி பாலு உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.